வணக்கம். தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி பெறுவது வருகின்ற பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் ராசிக்கு ஏழாம் ராசியில் வந்து அமருவார். ஏழாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மிகவும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்தில் அமரும்போது இதனால் வரையில் நீங்கள் சந்தித்து வந்த பல வகையான கெடு பலன்களும் விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்தால் கடந்த மாதங்களில் கடந்த வருடங்களில் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் முற்றிலும் விலகும். உங்களுக்கு இருந்த பணப்பிரச்சனை முற்றிலும் விலகும். நோய், கடன், எதிரிகள், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள், வியாபாரத்தில் ஏற்பட்ட தோல்விகள், செய்யும் தொழிலில் வந்த பின்னடைவுகள் முற்றிலும் மறைந்து நற்பலன்களை கொடுக்கும். வீட்டில் ஏற்பட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட சுப நிகழ்ச்சிகள் தடைகளும் விலகி நல்ல நிலையில் உங்கள் வீட்டில் திருமணம் செய்யலாம் அல்லது கிரகப்பிரவேசம் செய்யலாம், புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிதாக வியாபாரம் செய்து வெற்றி பெறலாம். செய்கின்ற தொழில் கைத்தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏற்கனவே ஆறாம் இடத்தில் இருந்திருப்பார். ஆறாம் இடம் என்பது மிகவும் கொடுமைகளை செய்யக்கூடிய இடம் குரு பகவானுக்கு. குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்த காலங்கள் என்பது கெட்ட பெயர், அவமானம், பணம் வீணான செலவு, இல்லைன்னா பண ஏமாற்றங்களை சந்திப்பது, உறவு சிக்கல்களை கொடுப்பது, நண்பர்களிடையே சிறு பிரச்சனைகளோ சண்டைகளோ வாக்குவாதங்கள் ஏற்படுவது, வீட்டிற்கு ஆகாத பிள்ளைகளாக, குடும்பத்திற்கு ஆகாத தலைவன்களாக, செய்யும் தொழிலில் நல்ல பெயர் இல்லாத மனிதர்களாக உருவாக்குவது குரு பகவான் ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், பத்தாம் இடத்தில், நான்காம் இடத்தில் ஜென்ம ராசியில் பெயர்ச்சி பெற்று அமரும் காலம். இந்த மாதிரி கெடு பலன்களை மொத்தமாக செய்திருப்பார்னு சொல்ல முடியாது. இதில் ஏதாவது ஒன்றாவது செய்யாமல் இருக்க மாட்டார் குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் ஒரு கௌரவ கிரகம். அது மட்டும் இல்லாமல் புத்திரக்காரகனும் தனக்காரகனும் வாழ்க்கையில், குடும்பத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், அது நல்லபடியாக நடக்கணும்னா குரு பலம் இருக்கணும். குரு பலம் இல்லாத காலகட்டங்கள் என்பது நமக்கு எது செய்தாலும் தடை, அது எப்படி செய்தாலும் தடை. எந்த தொழில் தொடங்கினாலும் அதில் நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் வேண்டாத விரோதங்களும் வீடு தேடி வரும். இதுதான் குரு பகவான் கெட்ட இடங்களில் அமர்ந்தால் குரு பலம் இல்லாமல் பல வழியிலும் கஷ்டங்களை அனுபவிப்பது. இத்தகையான சூழ்நிலையில் தனுசு ராசியான உங்களுக்கு இத்தனை பாதகமும் செய்து வந்த குரு பகவான் ஏழாம் ராசிக்கு வந்து அமருவது யோகத்தை தரும். நற்பலன்கள் அதிகரிக்கும். இழந்த எதுவாக இருந்தாலும், அதாக கேட்டீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் பின்னடைவாக இருந்தால் நீங்கள் செய்கிற தொழிலை திடீர் வளர்ச்சி காணலாம், நற்பலன்கள் நடக்கும். ஏழாம் பாவம் என்பது கணவன், மனைவி, உற்றார் உறவினர், நண்பர்கள், சொந்த பந்தங்களை குறிக்கிற இடம். அந்த ஏழாம் இடத்தில் இருக்கும்போது திருமணம் நடக்காமல் இருந்தால் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் உங்களுக்கு இத்தனை மாதமாக சில வருடங்களாக தள்ளி போயிருந்தால், கிடைக்காமல் தள்ளி போயிருந்தால் அது கிடைப்பதற்குண்டான வழி கிடைக்கும்.
மற்ற அதை சொன்னோம் இல்லையா, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கிரக பிரவேசம் செய்கிறது, வீட்டுக்கு வந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்துறது, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா வண்டி வாகனங்களை வந்து செலவு இருந்தாக்கா அதையும் வந்து செய்து சரி செய்கிறது, இல்லை புதிதாக வண்டி வாகனம் பெறுவது, உங்களுக்கு தேவையான நல்ல பலன்களை செய்து கொள்வது, இப்படிப்பட்ட பல வேலைகளை ஏழாம் இடத்தில் இருக்கும்போது குரு பகவான் செய்வார், செய்து தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி குருவின் ராசி. அந்த குரு பகவானே ஆறில் மறைந்த பாதகம்தான் இந்த எட்டு ஒன்பது மாதமாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டம். குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம்தான் நல்லது செய்வாரான்னு கேட்டீங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. குரு பகவான் பெயர்ச்சி பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே தடைகள் எல்லாமே விலகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. உடல் நலம் சீராக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட விரோதம், சண்டை, வீண் தகராறு மறைந்து ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். ஒரு வகையில் குரு பகவானை பொறுத்தவரையில் ஆறில் அமரும்போது ஆரம்பத்தில் கடுமை காட்டியிருப்பார், கொடுமை செய்திருப்பார். இப்போ அவர் ரெண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நன்மைகளை செய்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மன நிம்மதியும் பொருளாதார உயர்வும் செய்யும் தொழிலில் வெற்றியும் பல வகையான நற்பலன்களும் செய்யக்கூடிய இடத்தில் குரு பகவான் வந்து அமருவது தனுசு ராசியான உங்களுக்கு நல்லதுதான் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.